கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, மறுபடியுமாக மகிமையின் நம்பிக்கை என்ற இந்த ஊழியத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைய நாளிலும் பைபிளும் குறளும் ஒப்பாய்வு என்கிற தலைப்பின் கீழ் ஒரு குறளை நாம் ஒப்பாய்வு செய்ய இருக்கிறோம். இன்றைக்கு நாம் ஒப்பாய்வு செய்ய இருக்கிற குறள் அதிகாரம் 7, குறள் 65. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றும் அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றும் அவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. மக்கள் என்பது பிள்ளைகளை குறிக்கிறது. மெய் தீண்டல் உடலை தொடுவது அல்லது ஸ்பரிசத்தை தீண்டுவது என்று சொல்லப்படுகிறது. உடற்கின்பம் உடலுக்கு இன்பம், மற்ற அவர் மற்றும் பிள்ளைகளுடைய சொற்கேட்டல் பேசுவதை கேட்பது இன்பம் செவிக்கு, செவிக்கு இன்பமானது. இந்த குறளுடைய பொருள் என்னவென்றால், தமது பிள்ளைகளுடைய உடலை தொட்டு உணர்ச்சி பெருக்கு அடைவது பெற்றோருக்கு உடலுக்கும் சில வேளைகளில் உள்ளத்திற்கும் இன்பம் பயப்பது, மற்றும் பிள்ளைகளுடைய மழலை சொல்லை கேட்பது பெற்றோருடைய செவிக்கு இன்பமானது. அதை போல தம்மால் உண்டாக்கப்பட்ட மனிதர்களோடு வாசம் பண்ணுவதும் அவர்களோடு உலாவுவதும் மற்றும் அவர்கள் தம்மை துதிப்பதை கேட்பதும் கடவுளுக்கு மிகவும் இன்பமானது என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்மை படைத்த தேவன் அவர் நம்மோடு வாசம் பண்ணுகிறார், நம்மோடு உலாவ விரும்புகிறார், நம்மோடு பேச விரும்புகிறார், அவருடைய சத்தத்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படிந்து நடக்க விரும்புகிறார். இப்படி அநேக காரியங்களை கர்த்தருடைய வசனத்திலே நாம் பார்க்க முடிகிறது. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரத்திலே பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தேவன் தாம் சிருஷ்டித்த முதல் மனிதனாகிய ஆதாமோடும் ஏவாளோடும் உலாவினதை நாம் பார்க்க முடிகிறது. இன்னும் இது சம்பந்தப்பட்ட ஒரு சில கர்த்தருடைய வசனங்களை நாம் பார்க்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம், அது பிதாவுக்கு ஒரே பேரானவருடைய மகிமைக்கு ஏற்ற மகிமையாகவே இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. வார்த்தையாக இருந்தவர், ஆதியிலே தேவனாக இருந்தவர், வார்த்தை மாம்சமானவர், அவர் கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே மனிதருக்குள்ளே வாசம் பண்ணினார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். தேவன் மனிதனோடு வாசம் பண்ணுகிற ஒரு காரியத்தை இயேசு இந்த இடத்திலே வெளிப்படுத்தி கொடுக்கிறார். அடுத்தபடியாக 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே இவ்விதமாக எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? தேவன் புதிய ஏற்பாட்டு காலத்திலே ஒவ்வொரு தேவ பிள்ளையையும் தமது ஆலயமாக, தாம் வாசம் பண்ணுகிற ஆலயமாக மாற்றி அவனுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். இப்படி தெய்வம் மனுஷனுக்குள்ளே வாசம் பண்ணுகிற காரியங்கள் அநேக இடங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. இன்னொரு வசனத்தை பார்க்கலாம். 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே. அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி. இப்படி தெய்வம் நம்மோடு உலாவ விரும்புகிறார். தேவனுடைய அரவணைப்பின் கீழ் நாம் இருக்க வேண்டும். அதை அவர் ரசிக்கிறார், விரும்புகிறார். இப்படிப்பட்ட தெய்வம்தான் மகிமையான தெய்வம், நம்முடைய தெய்வமாக இருக்கிறார். அடுத்தபடியாக சங்கீதம் 22:3 நாம் பார்க்கும்போது, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். ஏசாயா 43 அதிகாரம் 21வது வசனத்திலே, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியே சங்கீதம் 156 சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக அல்லேலுயா என்று எழுதப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 148 1ஆம் வசனத்திலே, அல்லேலுயா, வானங்களில் உள்ளவைகளே கர்த்தரை துதியுங்கள், உன்னதங்களில் அவரை துதியுங்கள் என்று ஆரம்பித்து 11வது வசனத்திலே, பூமியின் ராஜாக்களே, சகல ஜனங்களே, பிரபுக்களே, பூமியில் உள்ள சகல நியாயாதிபதிகளே, வாலிபரே, கன்னிகைகளே, முதிர் வயதுள்ளவர்களே, பிள்ளைகளே, கர்த்தரை துதியுங்கள். இப்படி அநேக இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தரை துதிப்பதை பற்றி. இந்த விசேஷமாக இந்த சங்கீதத்திலே வானத்தில் உள்ளவைகள், பூமியில் உள்ளவைகள், சமுத்திரத்தில் உள்ளவைகள், நாம் உயிருள்ளது என்று நினைக்கிறவர்களும் உயிர் இல்லை என்று நினைக்கிறவர்களும் எல்லாரும் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன் விரும்புகிறார். வாலிபர்கள், கன்னிகைகள், பிள்ளைகள், முதிர் வயதுள்ளவர்கள், ராஜாக்கள் யாவரும் கர்த்தரை துதிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இப்படி தேவன் நம்முடைய துதியை கேட்டு துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிற தேவன் மகிழ்ச்சி அடைகிறார். இந்த காரியத்தை அவர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாயிலிருந்து பிறக்கிற துதியின் சத்தத்தை கேட்டு களிகூறுகிறவராய் இருக்கிறார். இந்த வசனத்துக்கும் இந்த திருக்குறளுக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கிறது பாருங்கள். பூமியில் உள்ள தாய் தகப்பன்மார் தங்களுடைய பிள்ளைகளை தொட்டு அரவணைத்து அந்த ஸ்பரிசத்தினாலே அவர்கள் இன்பம் காணுகிறார்கள். அதே போல அந்த குழந்தைகள் தட்டு தடுமாறி சொல்லுகிற அந்த மழலை சொல்லுக்கு அவர்கள் மயங்குகிறார்கள். அந்த மழலை சொல் அவர்களுக்கு இன்பமாய் இருக்கிறது. அதே போல சர்வத்தையும் ஆளுகை செய்கிற மகிமை உள்ள தேவன் தமது சிருஷ்டியாகிய ஜனங்கள் அவரோடு உலாவ வேண்டும், அவரோடு தங்க வேண்டும் என்று அவர் விரும்பி அவர் நமக்குள்ளே உலாவுகிறார், நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். நம்முடைய துதியை கேட்டு அவர் துதிகளுக்குள் வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். அந்த துதியின் சத்தத்தினாலே அவர் சந்தோஷப்படுகிறார். இந்த குறளுக்கும் இந்த பரிசுத்த வேதத்தின் வசனங்களுக்கும் எவ்வளவு தொடர்பு இருக்கிறது பாருங்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.